கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான உள்நாட்டு மற்றும் சர்வதேச செய்திகளுடன் வந்திருக்கின்றோம். மிகவும் சுவாரஸ்யமான மிக முக்கியமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்று தாயகத்தில் மற்றும் இலங்கையில் நடைபெற்ற சம்பவங்கள், மற்ற வெனிசுலா, அதாவது சர்வதேச நாடுகள், சர்வதேச நாடான வெனிசுலாவில் அமெரிக்காவினுடைய அத்துமீறல் சம்பந்தம் தொடர்பாக அத்துமீறி அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் அவருடைய மனைவிகளை கைது செய்து, அதாவது திருட்டு, அதாவது ஒரு ஒரு முறைகேடான முறையில் சர்வதேச நாடுகளினுடைய சட்டங்களை மீறி, சர்வதேச சட்டங்களை மீறி, ஐநா சாசனங்களை மீறி, ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மீறி அந்த நாட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி பல மக்களை கொலை செய்து இராணுவ முகாம்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு நே நேற்று அதிகாலை அதிகாலையில் அந்த வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் மனைவி ஆகியோரை கைது செய்திருக்கின்றார்கள். இது ஒரு கோரச் செயலாக அமெரிக்காவுடைய கோர முகத்தை சர்வதேச நாடுகள் கிழித்து பார்க்க துவங்கி இருக்கின்றன. எனவே சர்வதேச நாடுகளின் முன்பு America தலை குனிந்து கொண்டு நிற்கின்றது. இது சம்பந்தமாக பல்வேறு நாடுகள் விடுத்த கண்டன அறிக்கைகள் மற்றும் வடகொரியா வடகொரியா ஜனாதிபதி மூன்றாம் உலக யுத்தத்தை America தொடங்கிவிட்டது என்று சொல்லி அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சீனா அரசாங்கம் உடனடியாக இந்த ஜனாதிபதியை விடச் சொல்லி வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மற்றது வெனிசுலானுடைய துணை துணை ஜனாதிபதியாக இருந்தவர் தற்காலிக ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்றார். டேஷி ரொட்ரிக்ஸ் என்று சொல்கின்ற ஒரு துணை ஜனாதிபதி பொன் ஜனாதிபதி பதவியேற்றிருக்கின்றார். எனவே எந்த நிபந்தனைகளையும் இன்றி America மேற்கொண்ட இந்த கீழ்த்தரமான செயலை உடனடியாக வாபஸ் வர வேண்டும். உடனடியாக வெனிசுலா ஜனாதிபதி அவருடைய மனைவிகள் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள் கூட உடனடியாக அந்த இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், இது அமைதி வழியான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் சபை இன்று அவசரமாக கூடுகின்றது. இலங்கை கூட கடும் கண்டனத்தை விடுத்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகிறீர்கள். மேலும் தாயக செய்திகள், அறுநூறு கிலோ கஞ்சா அழிப்பு பருத்தித்துறையில் நீதவான் முன் முன்னிலையில் அறுநூறு கிலோ கஞ்சா அழிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு குற்றச்சாட்டுக்களின் மீது கைப்பற்றப்பட்ட இந்த கஞ்சா தான் தற்பொழுது அழிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணைகளின் முடிவில் இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். நயினாதீவு விகாராதிபதி நவதகல பதும கீர்த்தி திஷ நேற்றைய தினம் அரசாங்க அதிபரை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து தன்னுடைய நிலைப்பாடுகள் சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் காதலுக்கு எதிர்ப்பு தந்தையை கொன்ற தனியன் தந்தையை மகன் கொன்றிருக்கின்றார். தன்னுடைய காதலுக்கு எதிர்ப்பு வலிக்கின்ற தந்தையை அந்த கூரிய ஆயுதத்தால் கொலை செய்திருக்கின்றார். தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்காக வாயு துப்பாக்கிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கடந்த புதன்கிழமை முப்பத்தோராம் தேதி புதன்கிழமை தென்மராட்சி பிரதேச செயலர் மற்றும் பிரதேச சபை தவிசாளர்கள் முன்னிலையில் இருபது கமக்கார அமைப்புகளுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய நிதி ஒதுக்கீட்டில் இருந்து இந்த இருபது கமக்கார அமைப்புகளுக்கான வாயு துப்பாக்கிகளை வழங்கியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், எனவே தென்மராட்சியில் தற்பொழுது அனைத்து விவசாய நடவடிக்கைகளிலும் குரங்குகளின் தொல்லை தாங்க முடியாததாக காணப்படுகின்றது. எனவே வீட்டில் வைக்கின்ற நீண்டகால பயிராக இருந்தாலும் சரி மற்றும் தோட்ட நடவடிக்கைகளின் போது போக பயிர்களாக இருந்தாலும் சரி பெரும் அழிவுகளை செய்து வருகின்ற குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்த வாயு துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான விளக்கத்தையும், ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே டெங்கு நோய் பரவி இருக்கின்றது. இந்த வருடத்தில் முதல் இரண்டு நாட்களில் மாத்திரம் ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேருக்கு டெங்கு நோய் பரவி இருக்கின்றது. இது சம்பந்தமாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர என்பவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக வரையப்பட்ட பதினெட்டு சட்டத்தில் கூட மிக மோசமான கூறுகள் இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஏற்கனவே இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இருந்த அத்தனை கூறுகளும் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கிறதாகவும் எச்சரிக்கை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே புதிதாக வரையப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்திற்கு தடை சட்டத்தை உடனடியாக அரசாங்கம் பாவாஸ் பெற வேண்டும் என்று சொல்லி சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டணைவு வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், கன்னியாய் வெந்நீருற்று கன்னியாய் விவகாரம், அதாவது திருகோணமலையில் உள்ள கன்னியாய் வெந்நீரூற்றில் இருக்கின்ற ஒரு பிள்ளையார் கோயிலை நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் இருந்த பிள்ளையார் கோயிலை பிள்ளையார் கோயிலை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் தொல்பொருள் திணைக்களத்தினர் அடாவடியாக அங்கு செய்கின்ற சில கட்டட அமைப்புகள் சம்பந்தமாக ஜனாதிபதி சட்டத்தரணியாகிய சுமந்திரன் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே இது சம்பந்தமான நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்ட நிலையில் அந்த தீர்வினை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே மாறாக தொல்பொருள் திணைக்களம் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட தீர்வினை மீறி செயற்பட்டால் மீண்டும் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்று சொல்லி தொல்பொருள் திணைக்களத்துக்கு எதிராக ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் சொன்னாங்கள் தானே, இந்த தொல்பொருள் திணைக்களம் என்பது இலங்கையே தொல்லைப்படுத்துகின்ற ஒரு திணைக்களமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இதன் தொல்லைகள் வடக்கு கிழக்கில் மட்டும்தான் ஆக்கிரமித்து அங்கே எங்கெங்கே சைவ சமய இந்து சமய கோயில்கள் இருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் புத்த விகாரைகளை கொண்டு வந்து கட்டுவதுதான் இதற்கு இதற்கு வேலை. எனவே அந்த கோயில்களில் ஏற்கனவே ஏற்கனவே இருந்த அந்த சைவ சமய கோயில்களோ இந்து சமய கோயில்களிலேயோ எந்தவித கட்டுமான பணிகளையும் நடத்தக்கூடாது சட்டங்களை போடுவதும் தாங்கள் நினைத்தவாறு கட்டடங்களை கட்டுவதும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளையே கேள்விக்குறியாக்குவதுமாகத்தான் இந்த தொல்லை தருகின்ற நிறுவனமாகிய தொல்லூர் தொல்பொருள் திணைக்களம் அடாவடித்தனங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன் அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணியாகிய எம் ஏ சுமந்திரன் அவர்கள். இதை சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும் பார்க்க போகிறீர்கள். இன்று முதலாம் தவணைக்கான பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுகின்றது. எனவே இன்றைய தின இன்று ஐந்தாம் தேதி அனைத்து பாடசாலைகளும் திறக்கப்படுகின்றது. இது சம்பந்தமாகவும் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட இலங்கை படகு தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றது. சீசெல்ஸ் என்ற ஒரு நாட்டின் எல்லையை மீறி அந்த நாட்டுக்குள் தவறுதலாக இலங்கை படகொன்றும் மீன்பிடி படகொன்று, அதாவது நீண்ட காலம் நீண்ட நாட்கள் நடுக்கடலில் தரித்து நின்று மீன்பிடியில் ஈடுபடுகின்ற ஒரு படகொன்று சீசெல்ஸ் சீசெல்ஸ் என்ற நாட்டினுடைய எல்லைக்குள் போனபடியால் அந்த படகு தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை பார்க்க போறீர்கள். மேலும் வெனிசுலா அரசாங்கத்துக்கு எதிராக வெனிசுலா அரசாங்க விவகாரம் இலங்கை அதிருப்தி தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவுக்கு எதிரான கண்டனங்களையும் இலங்கை விடுத்திருக்கின்றது. வெனிசுலா இறையாண்மையை பாதிக்கும் வகையில் America முன்னெடுத்த இராணுவ தலையீடு மற்றும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ கைது குறித்து அரசாங்கம் அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றது. அரசாங்க தகவல் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத் அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இன்றைய தினம் அவசர அவசரமாக கூட்டப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையை சபை கூட்டத்தில் கூட இவர்கள் கலந்து கொள்வதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். குரல் செய்திகளுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அறுநூறு கிலோ கஞ்சா அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கஞ்சா எங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லி பார்த்தால் வல்வெட்டுத்துறை போலீசாரினால் அவ்வப்போது கைப்பற்றப்பட்ட கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்ட அறுநூறு கிலோ கஞ்சா தான் பருத்தித்துறை நீதவான் முன்னிலையில் வைத்து நேற்றைய தினம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அறுநூறு கிலோ கஞ்சா அளிக்கப்பட்டிருக்கின்றது.
காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தந்தையை கொன்ற மகன் மொனராகலை பிபிலை பிரதேசத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் நேற்று முன்தினம் சனிக்கிழமை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவருடைய மகன் நீண்ட காலமாக அந்த போதைக்கு அடிமையாகிய நிலையில இவர் ஒரு பொண்ணை காதலி காதலித்திருக்கின்றார். அந்த காதலுக்கு தந்தை எதிர்ப்பு தெரிவித்தார். இதன் காரணமாக தந்தையை அந்த ஒளித்து வைத்திருந்த கூரிய ஆயுதத்தால் பல தடவைகள் குத்தி அவரை கொலை செய்திருக்கின்றார். தற்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட இவர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மொனராகலையில் உள்ள பிபிலை பகுதியில் அமைந்திருக்கின்ற போலீசார் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் இப்போ பல்வேறு கிராமங்களில் நகரங்களில் குரங்குகளின் தொல்லை அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே இந்த குரங்குகளின் தொல்லை காரணமாக நீண்டகால பயிர் மா பலா போன்ற பயிர்கள் கூட பாதிக்கப்படுகின்றது. இதை விட போக பயிர்களான தோட்ட பயிர் செய்கையில் கூட இந்த குரங்குகள் தங்களுடைய அந்த வெறிச்செயலை காட்டிக்கொண்டே இருக்கிறது. குரங்களால் எமது பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற கட்சியினர் கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்கள் தனக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து வழங்கப்பட்ட அந்த நிதியிலிருந்து இருபது கமக்கார அமைப்புகளுக்காக தென்மராட்சியில் உள்ள இருபது கமக்கார அமைப்புகளுக்காக அந்த குரங்களை கட்டுப்படுத்துவதற்கான வாயு துப்பாக்கிகளை வழங்கி வைத்திருக்கின்றார். கடந்த முப்பத்தோராம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்தின் போது பிரதேச செயலர், பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள், தலைவர்கள், செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இருந்ததாக அங்கிருந்து செய்திகள் கிடைக்கின்றன. ஆண்டின் ஆரம்பத்திலேயே ஐநூற்றி எண்பத்தோரு பேருக்கு டெங்கு நோய் பரவியிருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரசீலா சமரவீர தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த பிரசீலா சமரவீர தெரிவித்த கருத்து எதன் காரணமாக என்று சொன்னால், அண்மையில் பெய்த அண்மையில் இலங்கை நாட்டை உலுக்கிய டித்வா புயல் காரணமாக இந்த டெங்குகள் பெறுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும், இதன் காரணமாக டெங்கு அந்த குழம்பிகள் ஆங்காங்கே பெருகியதன் காரணமாக நூ ஐநூற்றி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேருக்கு டெங்கு நோய் காரணமாக அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார். எனவே உங்களுடைய சுற்றுச்சூழல் சம்பந்தமாக மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்லியும், இந்த டெங்கு நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லியும் அவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எனவே இதுவரை பதிவாகிய செய்திகளின்படி ஐநூற்றி எண்பத்தொரு பேருக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் மட்டும் ஐநூற்றி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேர் இந்த டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாடசாலைகள் இன்று ஆரம்பிக்கின்றன. இன்றைய ஐந்தாம் தேதி பாடசாலைகள் ஆரம்பிக்கின்றன. எனவே முதலாம் தவணைக்கான பாடத்திட்டங்கள் அனைத்தும் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் ஆபத்தான பல கூறுகள் புதிய வரைவிலும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதாக சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டுணைவு வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாக தாம் ஆட்சியேறிய உடனே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லி இந்த அனுர அரசாங்கம் கூறி வருகின்றது. எனவே ஆட்சியேறி ஒரு வருடத்துக்கு பிறகு தற்பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னொழி முன் முன்னெடுத்திருக்கின்றது. இதன் கட்டமாக கடந்த ஏழு மாதங்களாக ஒரு சட்டத்தரணி சட்டத்தரணி மற்றும் அவரை உள்ளடக்கி ஏழு பேர் கொண்ட குழுவால புதிய ஒரு சட்ட புதிய ஒரு பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலீடாக இன்னொரு சட்டத்தை வரையும்படி அவர்கள் கூறியதற்கமைய அவர்களுடைய ஆய்வுகளின் பின்னணியில தற்போது புதிய ஒரு சட்ட வரைவு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சட்ட வரைவிலும் பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை எந்தெந்த கூறுகளை மக்கள் எதிர்த்தார்களோ அத்தனை கூறுகளும் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் உள்ளடக்கி இருப்பதாக உள்ளடக்கி இருப்பதாகவும் இதனை உடனடியாக பாவாஸ் பெற வேண்டும் என்று சொல்லியும் சமூக ஊடக பிரகடனத்துக்கான கூட்டுணைவு வலியுறுத்தி கன்னியாயில் உள்ள ஏழு சுடுதண்ணி கிணறுகள் அமைந்திருக்கின்ற அந்த இடத்துக்கு அருகில் இருக்கின்ற ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கின்றது. எனவே இந்த பிள்ளையார் கோயிலில் சுற்றாடலில் தொல்பொருள் திணைக்களம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு நீதிமன்ற வழக்கில் சிக்கி இருக்கின்றது. என்ன வழக்கு என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது அந்த கன்னியாய் வெந்நீருற்றில் இருக்கின்ற ஒரு பிள்ளையார் கோயிலை சுற்றி இருக்கின்ற பகுதியில் புத்த விகாரை ஒன்று அமைந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இது சம்பந்தமான வழக்கொன்றை ஒரு அம்மா ஒரு ஆள் வழக்கு போட்டிருக்கின்றார். கோகிலா ரமணி என்கின்ற ஒரு அம்மையார் இந்த வழக்கை அவர் முதன் முதலாக ப போட்டிருக்கின்றார். இந்த அம்மாவுக்கு சார்பாக வாதிட்டவர் தான் ஜனாதிபதி சட்டத்தரணியாகிய எம் ஏ சுமந்திரன். எனவே இந்த வழக்கிலே அவர் ஆஜராகி நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட காலத்தை கொண்ட ஒரு பிள்ளையார் கோயில் அமைந்திருக்கின்றது. எனவே அந்த பிள்ளையார் கோயில் தான் இப்பொழுது அந்த பிள்ளையார் கோயிலை இடித்து அழித்து விட்டோ அல்லது அதற்கு அருகிலேயோ ஒரு விகாரை கட்டுவதற்காக இந்த தொல்பொருள் தொல் தொல்லை தருகின்ற திணைக்களம் மேற்கொண்ட நடவடிக்கை சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தொல்லை தருகின்ற திணைக்களத்தினுடைய இந்த வழக்கு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் அதை எடுத்துக்கொண்டிருந்த போது நூற்றி ஐம்பது வருட பழமை கொண்ட என்று சொல்லி இவர்கள் ஆதாரப்படுத்தியிருக்கின்றார்கள் அந்த பிள்ளையார் கோயில் அதில் இருந்து என்று சொல்லி. அதே நேரத்தில் ரெண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்ததாக தொல்பொருள் திணைக்களத்தினர் ஒரு பொய்யான குற்றச்ச பொய்யான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வைத்து அதில் சோடித்திருக்கின்றார்கள். எனவே நீதிபதி அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருந்தார், இணக்கப்பாட்டுடன் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லியும், எனவே பிள்ளையார் கோயிலில் ஏதாவது கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு படமாக இருந்தால் அந்த பிள்ளையார் கோயில் பரிபாலன சபையினர் மேற்கொள்ளலாம் என்று சொல்லியும், எனவே புத்தர் சோய் புத்தர் கோயில் ஒன்று விகாரை ஒன்று அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லியும், அதே வேளையில் நீங்கள் விகாரை ஒன்று அமைத்திருந்தால் அது சம்பந்தமான அது சம்பந்தமான மேற்பார்வைகளை செய்யலாம் என்று சொல்லியும் எந்தவித கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஒரு இணக்கப்பாட்டுடன் தீர்வு கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இப்பொழுது புதிதாக அந்த இடங்களை அவர்கள் செப்பனிடப்பட்டு ஒரு விகாரை கட்டுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியதன் பின்னணியில் இந்த எம் ஏ சுமந்திரனும் அவருடைய ஆதரவாளர்களும் அந்த இடத்துக்கு சென்று பார்த்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் இவ்வாறு அந்த சட்டத்தை மீறி நீதிபதியினுடைய அந்த தீர்மானத்தை நீதிபதியினுடைய அந்த வழக்கு நீதிபதியினுடைய தீர்ப்பை மீறி செயற்படுகின்ற பட்சத்தில் மீண்டும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்று சொல்லி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சட்டவிரோத மீன்பிடி படகு இலங்கை படகு சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இலங்கை படகு ஒன்று தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றது. சீசெல்ஸ் என்ற அரசாங்கத்தால் தான் இந்த சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல நாட்கள் தங்கி நின்று மீன்பிடியில் ஈடுபடுகின்ற இந்த மீன்பிடி படகானது கடந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியில வெண்ணப்புவ என்கின்ற ஒரு கடற்பரப்பிலிருந்து இலங்கையைச் சேர்ந்த வெண்ணப்புவ என்கின்ற ஒரு ஒரு துறைமுகத்திலிருந்து ஆறு பேருடன் நீண்ட காலம் தங்கி நின்று மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக நடுக்கடலுக்கு சென்றிருக்கின்றது. இதன் போது அந்த படகு திசை மாறி சீசெல்ஸ் என்ற நாட்டினுடைய எல்லைக்குள் சென்ற போது தமது நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் சட்டங்களை மீறி இந்த படகு வந்ததாகவும் இந்த படகு தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீயிட்டு எரித்தவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது சீசெல்ஸ் நாட்டினுடைய பாதுகாப்பு படையினர் தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். இந்த ஆறு பேரும் கைது செய்யப்பட்டு அங்கே சிறை வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இசானி ஒன்றென்ற இந்த மீன்பிடி படகைச் சேர்ந்த அந்த படகு தான் கடந்த முப்பதாம் தேதி சீசெல்ஸ் நாட்டினுடைய கடலில் வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது. வெனிசுலா விவரம். வெனிசுலா சம்பந்தமாக இலங்கை அமெரிக்காவுக்கு கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றது. எனவே எனவே வெனிசுலா நாட்டினுடைய இறையாண்மையை இறையாண்மை மற்றும் அந்த நாட்டினுடைய சட்டங்களை மதிக்கும் வகையில் America செயற்பட வேண்டும் என்று சொல்லியும், எனவே America இந்த இந்த வேலை America செய்த வேலை அந்த not America நேற்று முன்தினம் இந்த வெனிசுலா நாட்டிற்குள் புகுந்து சட்டவிரோதமான முறையில் வெனிசுலா நாட்டு ஜனாதிபதி மற்றும் அவருடைய மனைவிகளை சிறைப்பிடித்திருக்கின்றது. இந்த விர இந்த வேலை ஒரு சட்டத்திற்கு முரணான வேலை என்று சொல்லியும், ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மீறும் செயற்பாடு என்று சொல்லியும் இன்றைய தினம் நட நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையில் இது சம்பந்தமாக பேசுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் அமைச்சர் விஜித கோரத் அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். மூன்றாம் உலகப் போரை தொடங்க America விரும்பினால் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயார் என்று சொல்லி வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜாங் உன் என்பவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவுக்கு சவால் விடுத்திருக்கின்றார். America தன்னுடைய கோர முகத்தை காட்டியிருக்கின்றது. எனவே அமெரிக்காவுடைய கோர தாண்டவம் இவ்வாறு தொடங்குமாக இருந்தால் மூன்றாம் உலகப் போருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜாங் உன் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
இதேவேளை அமெரிக்காவுடைய கோர தாக்குதலை உலக நாடுகள் பல கண்டித்து கொண்டே இருக்கின்றது. வெனிசுலா நாட்டு வெனிசுலா மீது நேற்று முன்தினம் திடீர் தாக்குதலை நடத்திய America அந்த நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவருடைய மனைவியை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றன. எனவே இந்த இந்த செயற்பாட்டை America உடனடியாக நிக்கோலஸ் மாதுரோ அவர்களையும் கைது செய்யப்பட்டிருந்த அவருடைய மனைவியையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு ஒரு அத்துமீறிய செயல் என்று சொல்லியும், ஐக்கிய நாடுகள் சபை சட்டத்தை மீறுகின்ற செயல் செயல் என்று சொல்லியும், ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மீறுகின்ற கோரச் செயல் என்று சொல்லியும் அமெரிக்காவுடைய முகத்தை கிளி கிளி என்று கிழித்து வைத்திருக்கின்றார்கள் சர்வதேச நாடுகள். America ஜனாதிபதி சர்வதேச நோபல் பரிசு, சர்வதேச சமாதானத்துக்கான நோபல் பரிசை தனக்கு தர வேண்டும் என்று சொல்லி அண்மைய காலங்களில் ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கின்றார். எனவே இப்படியான ஒருவருக்கு எப்படியான நோபல் பரிசு கொடுக்கலாம்? எனவே இவர் சர்வதேச நாடுகளுக்கான சர்வதேச நாடுகளை அளிக்கின்ற ஒரு அளிக்கின்ற ஒரு நோபல் பரிசைத்தான் இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு நோபல் பரிசு வாங்குறதுக்கு தகுதியுடைய ஒரு ஆளோ என்று சொல்லி America ஜனாதிபதி தற்பொழுது விமர்சிக்கப்பட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுது வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியாக டெல்சி ரோட்ரிக்ஸ் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் கூட தங்களுடைய நாட்டினுடைய இறையாண்மையை மீறி America மேற்கொண்ட இந்த வேலையை வேலையை கண்டித்திருக்கின்றார். உடனடியாக எந்தவித நிபந்தனையும் விதிக்காமல் தமது நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் மனைவி ஆகியோரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இன்றைய நாள் அவசர அவசரமாக கூடப்படுகின்றது. அமெரிக்காவுடைய இந்த வெனிசுலா நாட்டினுடைய ஆக்கிரமிப்பு நிகழ்த்தப்பட்ட நாளிலிருந்து ஐக்கிய நாடுகளுடைய செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் என்பவர் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். America மீது கடுமையான கண்டனங்களையும் விதித்திருக்கின்றார். இது ஒரு ஆபத்தான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லியும் எனவே அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச சட்டங்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சாசனத்தை அனைத்து நாடுகளும் மதிக்க வேண்டும் என்று சொல்லியும் America குறிப்பாக இந்த சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அவர் கடும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபை அவசரமாக கூடுகின்றது. அமெரிக்காவுடைய இந்த காட்டுமிராண்டி செயலை வன்மையாக கண்டிக்கின்ற அனைத்து நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவுக்கு எதிரான வலுவான குரல்களை எழுப்பும் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. எனவே America எவ்வாறு America தன்னுடைய மாற்றங்களை திருத்திக் கொண்டு ஒரு நல்லவனாக இந்த உலகத்தில் வலம் பெறுமா என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டி இருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.